பிரிக்கிறது. அடுத்து வந்து இந்த புரோட்டீன் மெட்டபாலிசத்துல வந்து என் ப்ராடக்டான யூரியா இருக்கு இல்லையா, அந்த யூரியாவை வந்து எக்ஸிட் பண்ணும். ஓகே, ரெண்டாவது விஷயம். ஒன்னு வந்து நீர் தேவையற்ற நீர்ச்சத்தை வெளியே அனுப்புகிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் புரோட்டீன் மெட்டபாலிசத்தினுடைய லாஸ்ட் டெரி ப்ராடக்டான தேவையற்ற யூரியாவை வந்து என்ன பண்ணுது, வெளியேற்றுகிறது. Very good, super. அதுக்கு அடுத்து தேவையில்லாத சால்ட்ஸ். ஓகேயா, நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணல பாத்தீங்களா, கிரியாட்டின் அளவுக்கு, யூரியா இருக்கு, யூரிக் ஆசிட் இருக்கு, தேவையான நம்ம உடம்புக்கு எவ்வளவு தேவையோ அது இல்லாம மற்ற சால்ட்டுகளை உப்புகளை என்ன பண்ணுது, வெளியேற்றுகிறது. அடுத்து என்ன வேலை பண்ணுது? அடுத்து ரத்தத்தினுடைய pH வேல்யூவை வந்து சீராக வைத்துக் கொள்வது. pH value concentration of hydrogen ion பேர். pH என்னது? Concentration of hydrogen ion. இந்த ஹைட்ரஜன் அயான் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து 7.2 இருக்குன்னு சொன்னால் அந்த 7.2 மெயின்டைன் பண்றதுக்கு என்ன பண்ணுது, இந்த kidney உதவி புரிகிறது. அடுத்து வந்து உடலுடைய நீர்ச்சத்தை மேலாண்மை செய்கிறது. நீர்ச்சத்துலாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா 72% நம்ம நீர்ச்சத்து இருக்கணும். இங்க தண்ணி சாப்பிட மாட்டேங்க, பச்சை தண்ணி H2O சாப்பிட மாட்டேங்கன்னு சொன்னால் அப்ப அதை என்ன பண்ணும், யூரின் போகாம அதை என்ன பண்ணும், நிறுத்தி தேய்க்கும். ஓகே, அடுத்து சிறுநீரை வந்து பிரிச்சு அனுப்புறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சம் நெப்ரான்ஸ் இருக்கும். இங்க சிறுநீர் பிரித்திகள் என்று பொருள். சிறுநீர் பிரித்திகள்னு பேரு. நெப்ரான்ஸ், சிறுநீர் பிரித்திகள் அப்படின்னு நெப்ரான்ஸ் பேரு. அந்த சிறுநீர் பிரித்திகள் தான் என்ன பண்ணும், அந்த பில்டர் பண்ணி என்ன பண்ணும், இங்க அனுப்பும். ஓகே, இங்க அனுப்பும். இந்த யூரேட்டர் இல்லையா, சிறுநீர் குழாய், அந்த சிறுநீர் குழாய் மூலமா தான் என்ன பண்ணும், யூரின் வரும். யூரின் வந்து இந்த urinary_bladder இருக்குல்ல, urinary_bladder அதுல வந்து கலெக்ட் பண்ணும். அது கலெக்ட் பண்ணி வச்சு அப்ப நம்ம எப்பப்பெல்லாம் வந்து நம்முடைய சென்ஸ் வருதோ, யூரின் போகிற சென்ஸ் வருதோ, அப்ப என்ன பண்றோம், யூரின் போறோம். அப்படித்தானே? அப்ப இந்த urinary_bladder வந்து எப்ப நிரப்பப்படுகிறதோ அப்பதான் என்ன வரும், நம்மளுக்கு சென்ஸ் போகும், நம்ம பிரெயினுக்கு போகும். பிரெயின் என்ன பண்ணும், கட்டளையிடும். ஓகே அப்படின்னு சொல்லி. எப்ப பக்கத்துல பாத்ரூம் இருக்கணும், கம்ஃபர்டபுள் இருக்கணும். இப்ப நீங்க இது மெட்ராஸ் போயிட்டு இருக்கோம், செங்கல்பட்டு போறோம், urinary_bladder வந்து 230 ml okay fill up ஆயிடுச்சு. அப்ப என்ன வரும், யூரின் ஒரு மாதிரி தெரியும், நிறுத்தினா ஓகே அந்த இதுல, இல்லைன்னா கம்முன்னு இருக்கும். திருப்பி என்ன பண்ண, kidney என்ன பண்ணாது, இதை பிரிக்காது, ஸ்டாப் பண்ணி வச்சிடும். வச்சுட்டு போயிட்டு கோயம்பேடு இறங்கினாதான் போதும், ஓடுறே கமெண்ட் ஓகே ஓகே கோ கோ சரி பொண்ணு யூரின் போயிடும். ஓகே, இது ஒரு சென்சேஷன்.
இப்ப நம்ம இது வந்து நேரா இந்த சென்சரி நர்வு மூலமாக மூளைக்கு சென்று மோட்டார் நர்வ்ஸ் இயக்க நரம்புகள் மூலமாக வெளியேற்றப்படுகிறது கட்டளை. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா தானா யூரின் போகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கட்டளையை ஏற்காம இந்த சென்சரி ஃபங்க்ஷன் கிடையாது, மோட்டார் ஃபங்க்ஷன் கிடையாது. இந்த யூரின் நிரம்பணத்தை வந்து எடுத்துப்படுறது வந்து என்ன ஃபங்க்ஷன்? சென்சரி ஃபங்க்ஷன் பேரு. இங்க இருந்து அந்த அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த urinary_bladder அழுத்தம் கொடுத்து வந்து அழுத்தம் வந்து என்ன போகும்? பிரெயினுக்கு போகும். அப்ப மோட்டார் ஃபங்க்ஷன் என்றால் அங்கேருந்து கட்டளை ஓகே சரி விண்டர் இருக்கு, இங்க போனா பாத்ரூம் சரி ஓகே நோ ப்ராப்ளம் ஆல்ரெடி பாத்துக்க அப்படின்னு சொல்லுது இல்லையா, இதுதான் கட்டளை இருக்கிறது. ஓகே, இதுதான் இதனுடைய மேஜரான ஃபங்க்ஷன். அப்ப இந்த kidney சரியா ஃபங்க்ஷன் ஆகல ஃபங்க்ஷன் சொன்னாக்க பெரிய பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, நச்சு பொருட்களை வெளியேற்ற முடியாது, தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற முடியாது, தேவையற்ற சால்ட்டுகளை வெளியேற்ற முடியாது. அப்ப என்ன ஆகும்? இப்ப நம்ம வெளியேற்ற யூரின் இருக்கு இல்லையா, அந்த யூரின்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 96% என்ன இருக்குன்னு சொன்னா நீர் தான். நீர் தானே? Very good, super. 2% urea, 2% urea இருக்கணும். 2% அந்த அதர் சால்ட்ஸ், இந்த கிரியாட்டின், யூரிக் ஆசிட், அது தான் பாக்குறாங்க, சோடியம், பொட்டாசியம், அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தா 2%. இதுதான். அடுத்து வந்து இந்த நீர்ச்சத்து, நம்ம நீர்ச்சத்து இழக்காமல் இருப்பதற்கு பார்த்துக் கொள்கிறது, அது அதனுடைய ஃபங்க்ஷன். இந்த urinary_bladder இருக்கு இல்லையா, urinary_bladder அதோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னு சொன்னால் 230 ml இருந்து 170 ml. அதோட கெப்பாசிட்டி கொள்கலன் எவ்வளவு, கொள்ளளவு எவ்வளவு? 170 ml குறைஞ்சபட்சம் 170 ml. சிலவங்களுக்கு 280 230 ml வரைக்கும் இருக்கும் அவங்க பொறுத்த இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து இந்த யூரேத்ரா இருக்கு இல்லையா, யூரேத்ரா வழியா தான் யூரின் போகுது. இங்க வந்து கலெக்ஷன், urinary_bladder வந்து collection of fluid, collection of urine, இது கலெக்ஷன் பண்ணி இருக்குது. யூரேத்ரா இருக்கு இல்லையா, யூரேத்ரா வழியா தான் என்ன பண்றோம், நம்ம என்ன பண்றோம், யூரினை வெளியில அனுப்புறோம். ஓகே, வெளியில அனுப்புறோம். ஸோ இதுல லென்த் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் ஆண்களுக்கு வந்து 20 சென்டிமீட்டர் யூரேத்ரனுடையது, பெண்களுக்கு ஆண்களுக்கு 20 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 4 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர் தான் பெண்களுக்கு இருக்கு. ஓகே, இதுதான் இந்த நம்ம kidney யுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு 4 சென்டிமீட்டர், ஆண்களுக்கு 20 சென்டிமீட்டர் யூரேத்ரனுடைய. ஸோ இப்ப இதுல இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மிக முக்கியமான பணி நீரை வெளியேற்றுவது. இந்த சிறுநீரை சரியா வெளியேற்றவில்லை என்று சொன்னால் அப்ப நீர் சத்து என்ன ஆயிரும், நம்ம உடம்புல பிரச்சனை, அதாவது எடிமான்னு சொல்றோம். எடிமா, வீக்கம், நீர் கோர்த்துக் கொள்தல். இப்ப இந்த எடிமா இருந்துச்சுனால என்ன அர்த்தம், kidney ல ப்ராப்ளம் அர்த்தம்.
எங்க இருக்கான்? முதல்ல எங்க காட்டும்? காலில் வந்து காட்டும். கணுக்காலில் வந்து நம்ம காலில் இருக்கிற பாதம், அங்கே வந்து அந்த நீர் வந்து தேங்கிடும். ஏன்னா அங்கே டிஸ்டன்ஸ் ரொம்ப இருக்குல்ல, திருப்பி வர்றது கஷ்டப்பட்டு அங்கேயே இருக்கும். இப்போ காலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொங்க வீங்கிடும் அவங்களுக்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ். அப்ப அந்த அறிகுறி இருந்தாலே ஏதோ பிரச்சனை kidney இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, வந்தவொடனே என்னது? ஓ ரைட்டு, அடிபட்டுச்சா? எடுத்த உடனே வீக்கமா உங்களுக்கு kidney ப்ராப்ளம் சொல்லக்கூடாது. அடிபட்டுச்சா உங்களுக்கு? அடிப்படலையே. எது பூச்சி கீச்சி கடிச்சியா? கடிக்கலையே, கடிக்கல. லிவர்ல ப்ராப்ளம் இருக்குதா? லிவர்ல ப்ராப்ளம் தான். ஓகே, அடுத்து வந்து kidney யில ப்ராப்ளம் தான். இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் கூட வீக்கம். அடுத்து ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் கூட வீக்கம் வரும். அப்ப நீங்க எடுத்த உடனே கணுக்கால் வீக்கம் இருந்துச்சுன்னா மீறிட உங்களுக்கு kidney அவுட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. இது ஆராய்ச்சி பண்ணணும். ஹீமோகுளோபின் எவ்வளவு இருக்கு, அடிபட்டுச்சா, இல்ல வந்து லிவர்ல எதுவும் ப்ராப்ளம் இருக்குதா, ஹார்ட் எதுவும் ப்ராப்ளம் இருக்குதா, பூச்சி கடிச்சிச்சா, பூச்சி கடிச்சா என்ன ஆகும், அந்த இடத்துல எல்லாம் வந்துடும். ஒரு பூச்சி கடிக்கல, ஒரு கடிக்கலன்னு போட்டு சொன்னா எல்லா நம்முடைய ரத்த ஓட்டம் எல்லாம் இங்க வந்து வந்துடும். வந்துட்டு அந்த இது பண்ணும். அப்போ வந்து வீங்கிட்டு இருக்கலாம். அந்த அந்த பூச்சி கடிக்கிற தன்மை பண்ணுப்போ அதான் வடிஞ்சிடும். இதை தான் பார்த்து நீங்க ஓகே, இதுதான் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு உடனே இம்மீடியட்டா உங்களுடைய கிரியாட்டின் அடுத்து என்ன பண்ணணும்? ஓகே, kidney ப்ராப்ளம் யூகம் பண்ண சொன்னாங்க என்ன பண்ணணும்? அடுத்து வந்து பிளட் டெஸ்ட் பண்ணிக்கணும். அப்ப யூரியா எவ்வளவு இருக்கு, கிரியாட்டின் எவ்வளவு இருக்கு, யூரிக் ஆசிட் எவ்வளவு இருக்குது, ஹீமோகுளோபின் எவ்வளவு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு ஆரம்பத்திலேயே மேடம் இல்லையா?
வரல சார்.
ஏன்
வேலை இருக்கு சார், முடிச்சுட்டு கால் பண்றேன்.
ரைட் தான். அப்ப வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம வந்து இதை பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு தகுந்தாற் போல ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு. இப்ப kidney ல என்னென்ன நோயெல்லாம் வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? வெரி குட், அதான் உங்களுக்கு தெரிஞ்சது. ஈஸியா தெரிஞ்சு kidney_stone, renal stone, சிறுநீரக கல். Very good, super, great, very good. Kidney stone, kidney stone வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய வலியை ஏற்படுத்துகிற, தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வியாதி. இது ரினல் ஸ்டோன், அது kidney_stone சொல்றோம். அந்த கல் வந்து இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கல் எல்லாரும் இதுல இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், நெய்வேல 40% ஆஃப் the மேலுக்கு kidney_stone இருக்கு. 1 2 3 4 5 7 பாத்தீங்கன்னா 10 பேர் 4 பேருக்கு kidney_stone இருக்கு. இருக்கலாம், இருக்கு, இருக்கலாம் கிடையாது. இது ஆராய்ச்சியினுடைய முடிவு. எனக்கு இருக்குல்ல அந்த 40ல நான் ஒரு ஆள், 40%. அப்ப கேட்கிற கேட்டுன்னு போட்டா உடனே ஓகே கிளியர் வெளில வந்துருக்கு. அப்ப அது மாதிரி kidney_stone வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? kidney_stone இருக்க வரையும் பிரச்சனை கிடையாது. என்னைக்கு அந்த kidney_stone வந்து அந்த நெப்ரான்ஸை டேமேஜ் பண்ணுதோ, எங்க குத்துதோ, அந்த வலியை ஏற்படுத்த அங்க வந்து என்ன ஆயிடும், அலர்ச்சி இன்ஃபிளமேஷன். இங்க வலிக்கு, இங்க வலிக்கு. இப்ப இந்த முன்பக்கமும் இந்த பின்பக்கமும் தாங்க முடியாத நரம்பை புடிஞ்சு இருக்கிற மாதிரி வலி ஏற்பட்டால் நீங்க உறுதியாக சொல்லலாம் என்ன kidney_stone.
போன கிளாஸ் சொன்ன தெரியல, இருந்தாலும் திருப்பி சொல்றேன். மெட்ராஸ் வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு, சார் அடி வயிற்று வலிக்குது சார், பின்னாடி வலிக்குது சார் அப்படின்னு. என்ன ப்ராப்ளமாக இருக்கலாம்? kidney ஸ்டோனியா? ஒரே வருஷம் kidney ஸ்டோனியா அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து அது அப்படிசிஸ் பெயினா இருக்குமோ சார்? ஏய் அப்படிசிஸ்னா அந்த பக்கம் ரைட் சைடு இருக்கியா, லெஃப்ட் சைடியா? அது போட்டான். வேற ஏதாச்சும் இது ப்ராப்ளம் இருக்கும் சொல்லி திருப்பி திருப்பி கேள்வி கேட்டிருந்தாரு. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். அதாவது நம்ம சொன்னாரே, சொன்னா தான் நோ அப்பீல் இல்லையா? நான் சொன்னா நோ அப்பீல் இல்லை, அவ்வளோதான். அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மாதிரி kidney ஸ்டோன் அவ்வளோதான், உனக்கு kidney ஸ்டோனே போ அப்படின்னு சொல்லி இருந்தாலும் அப்பீல் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்னடா நம்ம அப்பீல் பண்ணாரு சொல்லிட்டு கடைசியில் போட்டேன். போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு talk with me, I very busy அப்படின்னு சொல்லி போட்டேன். அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணா kidney ல ஸ்டோன். மெட்ராஸில் இருக்கிறோம் பார்த்து இங்கே வந்து சிம்டம்ஸை பார்த்து அறிகுறியை பார்த்து சொல்லக்கூடிய தன்மையும் திறமையும் நம்மளுக்கு இருக்கு. அது சொல்றப்ப ஸ்டோன் ஆயிடுச்சு. அப்புறம் நீல் போட்டுக்க. நீல் என்ன பண்ணுன்னு சொன்னால், அப்படி kidney ஸ்டோன் பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் எழுதிருங்க K3 K10 K5. Kidney stone பிரச்சனை வந்து என்ன பண்ணணும்? K3 K10 K5 வலிக்கும், தாங்க முடியாத வலிக்கும். அப்ப LI4 ST44 வலி இருந்தால் LI4 ST44. பின்னாடி வலிக்குன்னு சொன்னால் UB30 GB30 போட்டுங்க. UB30 GB30. பின்னாடி பட்டக்ஸில் வலிக்குது, குளுட்டியல் மசில்ஸ் வலிக்குது அப்படின்னு சொன்னால் UB30 GB30 போட்டுக்கலாம். அல்லது UB23 அந்த ஏரியா அப்பர் இந்த லம்பர் ரீஜன்ல வலிச்சுன்னு சொன்னால், லம்பர் ரீஜன்ல வலிச்சுன்னு சொன்னால் நீங்க UB23 24 25 அந்த மாதிரி லோக்கல் பாயிண்டை பார்த்து போட்டுக்கிறீங்க. இதை போட்டுட்டு இதுல very specific point K5. Kidney ஸ்டோனை வந்து அந்த ரவுண்டு கட்டிக்கோங்க. அந்த இடத்துல வெரி குட் ரவுண்டு கட்டிட்டேன். பெரிய பிரியாவா லட்சுமி பிரியா ரவுண்டு கட்டிட்டேன். ரவுண்டு கட்டிங்க. K5 தான் முக்கியமான பாயிண்ட். அப்ப நான் கேட்போம், இது வைவா வருவீங்க இல்லையா? Kidney stone முக்கிய ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் K3 கேட்டணும், K5 okay 10 mark. அப்ப அந்த K5 தான் வெரி ஸ்பெசிபிக் பாயிண்ட் ஃபார். இதை நீல் பண்றப்ப இந்த K5 K3 K5 K10 போட்டு நீங்க பண்றப்ப என்ன ஆகும்னு சொன்னால் அந்த கல் வந்து கத்தியின்றி வலியின்றி ரத்தமின்றி வந்துடும். இதுல 2 UB40 போட்டுக்கோங்க. 2 UB40. இந்த kidney கல் வந்து எந்த விதமான வலியும் வேதனையும் இன்றி வந்துரும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹலோ, நம்மளை பொறுத்த வரைக்கும் 25 mm வரைக்கும் எடுத்திருக்கு. செதஞ்சு வந்துருச்சு. 25 mm வரைக்கும் ஒரு சென்டிமீட்டர் செதஞ்சு வந்துருச்சு. ஒரு ஆள் 18 சென்டிமீட்டர் கிட்ட வர்றாரு. இங்க டிஎஸ்ல ஒர்க் பண்றாரு, இன்கோஸ்ல ஒர்க் பண்றாரு. நம்ம பாரதி நம்ம ஸ்டூடெண்ட் இருக்காரு. அவர் சொல்லி நம்ம சார்ட்ட போய் அங்கே போனாக்கா ஈரோ ஸ்டோன் இருக்குல்ல, ஆர்டி ஸ்டோன், அங்கே போனால் நிறைய காசு 20 15,000 20,000 கேட்டிருக்காங்க. இன்கோஸ்ல இருப்பாரு, நோ மணி
அக்குபஞ்சர் பண்ணி 4 சிட்டிங்கில் கல் வெளில வந்துருச்சு. கத்தியின்றி ரத்தின்றி பொருள் செலவின்றி கல் வந்து வெளில வந்துருச்சு.
வந்தார். இந்த மாதிரி எனக்கு kidney யில் கல் சார், எத்தனை எம்எம் இருக்கு? 18 சென்டிமீட்டர், 18 mm.
15 ரூபா எவ்வளோ ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இந்த நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் போட்டுட்டு பாட்டில் இருக்குல்ல பாட்டில், நம்ம இந்த வாட்டர் பாட்டில் அதை கையில வச்சுக்கோ. எதுக்கு யூரினை பிடிக்கிறதுக்கு, நீ ஸ்கேன் பண்ண திருப்பி பண்ண அவசியம் கிடையாது. இந்த ஒரு மணி நேரத்துல நான் நீரில் போட்டு ஒரு மணி நேரத்துல இருந்து உங்களுக்கு யூரின் வர்ற யூரினை வந்து நீங்க பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுட்டீங்கன்னாக்கா அந்த அந்த அதை பார்த்தீங்கன்னா கல் வரும், ஆனால் கலங்களா வரும், உடஞ்சி பார்த்துக்க சொல்லி இவர் டெய்லி பாட்டிலோட ஆகிட்டு ஆகிட்டு முத நாள் பார்த்தாரு, வலி குறைஞ்சி போச்சு. அன்னைக்கு மறுநாள் வந்தாரு, வலி குறைஞ்சிச்சு. மறுநாள் வந்தாரு, வலி குறைஞ்சிச்சு. நாலாவது நாள் டிஎஸ் பாட்டிலோட தெரியாது இல்லையா, யூரின் வந்திருக்கு. பாத்ரூம் போயிட்டு யூரின் போயிட்டு டபக்குன்னு கல் வந்துருக்கு. அது ஃபோன் பண்றாரு, சார் கல் வந்துச்சு சார் அப்படின்னாரு. சரி ரொம்ப சந்தோஷம், கல்லை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த கல்லை கொண்டு வந்தார். 18 mm கல் அப்படியே செதஞ்சு அப்படியே பஞ்சு மாதிரி வந்துச்சு. இப்ப செதஞ்சு உள்ள அந்த 8 mm எதிர்க்கு வால் இருக்கு, பட் உள்ள வந்துலாம் செதஞ்சு வந்துச்சு. அது மாதிரி நிறைய kidney stone வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2 நாள் 3 நாளே வந்துடும். சிலவங்க பார்த்தா அதை உருளுவாங்க உருளுவாங்க. இந்த காப்பாங்குளம் இருக்குல்ல, இந்த பக்கம் காப்பாங்குளத்துல 80% கல் இருக்கு ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்துட்டு 30% இருக்கு. ஓகே, அது வந்த உடனே இப்போ அவங்களுக்கு வந்துட்டு காலையில 6:30 மணிக்கு பெல் அடிச்சா kidney stone வந்துட்டான்னு நினச்சிக்கிறோம். காலையில 6 மணிக்கு பெல் அடிப்பான். வந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்டோன் இருக்கும், அவங்களுக்கு நீரில் போட்டு கிடைக்கும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முதல்னு சொல்ல முடியாது, நிறைய கேஸ் பார்த்துருக்கேன். ஒரு கேஸ் வெரி ஸ்பெசிஃபிக்கா நம்ம விமலா பாரதி நம்ம ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து ஸ்டோன் வலி வலி பயங்கரமா வலிக்குது. வலி ஸ்டோன் போயிருக்காங்க. அந்த மாதிரி கல் வலிக்குதுங்க, கல் போயிட்டு இருக்கு. எப்படி கல் போயிட்டுனா ஏற்கனவே ஒரு வந்திருக்கான், நீங்க ஜிஹெச் உங்க கார் போட்டு வந்து என்ன விடுங்க அப்படின்னு சொல்லி விட்டோம்னா இவன் என்ன பண்றாரு, சரி கிளம்புங்க அப்படி ஏத்திட்டு நீங்க ஜிஹெச் போகாத, நம்முடைய ஆசான் இருக்கார் குருஜி வா அப்படின்னு சொல்லி கூட்டு வந்தோடனே அவருக்கு எடுத்த உடனே ST45 labour போட்டு K3 K10 நான் சொன்ன பாயிண்ட்ல K3 K5 UP40 K10லாம் போட்டு உட்காந்துட்டு அப்படியே வலி குறைஞ்சிச்சு. அவர் யூரின் வர மாதிரி தெரியுங்க, போயிட்டு இருந்தா சொட்டு சொட்டா வந்துச்சு, வராமல் அந்த யூரின் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து உட்காந்தோடனே கொஞ்சம் பெயின் ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு வலிக்குன்னு வச்சுருங்க, அந்த வலிக்கு தகுந்த மாதிரி கத்தணும், ஐயோ ஐயோ அப்படி கத்தணும், ரொம்ப ஐயோ ஐயோன்னு கத்தணும். இவர் என்ன பண்றாரு, வலியை விட டபுள் பங்கு கத்துறாரு, ஐயோ ஐயோ வலிக்குங்கிற. நான் பார்த்தேன் இருந்தாலும் சிஹெச் போறதுக்கு முடிவு பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே you can go அவர் சொல்றாரு, நான் சிஹெச் போயிடும், okay you can go to CH no problem அப்படின்னு சொல்லி அங்கே போனா நம்ம அக்குபஞ்சருடைய அதிர்ஷ்டம், நம்முடைய அதிர்ஷ்டம், மைண்ட்ல வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து கேஷுவாலிட்டி அப்படி பேசி உட்காந்துருக்கான். இவனை எட்டி வச்சு நான் போட நான் கல்லா கில்லா ஆக்சிடென்ட் ஆகி அவன் கல்லுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போட்டுக்கிட்டு இருக்கான், நீ வந்து கல்லுக்கு வெளியில போயிட்டு நான் அப்படி சொன்ன உடனே வெளியில போயிட்டு உட்காந்துருக்கான். உட்காந்து வெளியில உட்காந்துட்ட உடனே யூரின் வந்திருக்கு. டப்புன்னு போய் யூரின் அடிச்சுட்டா கல் வந்துருச்சு.
கல் வந்துச்சு. உடனே 1 மணிக்கு ஃபோன் பண்ண, நான் வந்து அன்னைக்கு கிட்டத்தட்ட நான் 11:50 நீல் பண்ணேன். 11 நீல் பண்ண நான் பாட்டு உட்காந்துருக்கேன். நான் போட்டு வரலையே கல், நம்ம மாணவர் நம்ம நம்பிக்கையாக கூட்டு வந்தாரு, அந்த கல் வெளியில வரலையே கவலைப்பட்டு இருக்கேன். கரெக்டாக ஃபோன் பண்ணுறாரு, பணம் கொடுத்தாரு வேண்டாம். ஃபோன் பண்ணிட்டு, சார் கல் வெளில வந்துச்சு சார். எப்படி ஜிஹெச் போயிட்டு எதுவும் போட்டாங்களா? இல்லை சார், நாங்கள் போய் கதையை சொல்றாரு, ஜிஹெச் ஓச்சுட்டான், அப்புறம் கல் வெளில வந்து சொல்லிட்டேன். அப்புறம் அது மாதிரி வந்து கல்லை காட்டு, அப்போ கல்லை காட்டிட்டு மறுநாள் பணம் கொடுத்து போனாங்க. ஸோ இது மாதிரி நீங்க நீடில் பண்ணி 1 ஹவர்ல இருந்து 7 நாள் சேலஞ்ச், 7 days அதிகபட்சம். தண்ணி பச்சை தண்ணி நிறைய குடிக்கணும், வச்சுட்டு வாட்டர் செர்டிஃபிகேஷன் தண்ணி நிறைய குடிக்கணும்னா, தண்ணி நிறைய குடிக்கணும்னா டாஸ்மாக் போயிடறான். அதனால என்ன பண்ணணும், தண்ணி ஹெச் வாட்டர் அதை குடியா நிறைய அப்படிங்கிறது.
கல் நிறைய உருவாரு.
ஆமா, அது மாதிரி இன்னொரு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், ஈரோட்டில் நம்முடைய மாணவர் வந்து போன் பண்றாரு. போன் பண்ணி, சார் கல்லு சார் K3 K10 K5 இதை போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இந்த மாதிரி கேஸ் இருக்கு. உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, போன வழி குறைஞ்சி போச்சு சார், இருந்தாலும் நான் ஆஸ்பத்திரி போவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. டக்குனு டீ எடுத்துக்கிட்டு நேராக போயிருக்காரு. எங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நுழைஞ்சவொடனே யூரின் வந்திருக்கு, போயிருக்கான். யூரின் போயிட்டு பாத்ரூம் போயிருக்கான், டப்புனு கல் வந்துச்சு. இவன் சொல்றான், அக்குபஞ்சர் பண்ணி டிஹெச் போயிட்டு அலோபதி மருத்துவத்தை பார்ப்பதற்கு முன்பாகவே கல் வெளில வந்துச்சு. அதான் சொல்றான், நான் டிஹெச் பெட்டில ஓடிட்டு வந்தேன், அது ஜம்ப் ஆகி வந்துச்சுல, அதுல வந்துச்சாங்க. நான் சொன்னேன், அடுத்த வரம் உனக்கு வந்தானா டியூசி விட்டு காடு மாட்டில ஏற்று ஓட்டுறான், உனக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அப்ப வந்து அது மாதிரி ஏன்னா அக்குபஞ்சர்ல ஏன் நம்ப மாட்டாங்க, ஏன் நம்புற தன்மை வந்து நாங்கள் மருந்து மாத்திரை கொடுக்கறது கிடையாது, எதுவுமே கொடுக்கறது கிடையாது. நான் சோட்டா ஊசியை அங்கங்கே குத்தி வச்சு கல் வெளில வருது சொன்னால் அவளுக்கு என்ன ஆகும், கல் வரத்தானே செய்யும். அப்ப நம்ம என்ன பண்ணுது, நீங்க பண்ணையில என்ன பண்ண சொன்னா, நீங்க K3 K10 K5 போடையில அந்த கிட்னியுடைய ஃபங்க்ஷனை அதிகமா ஒர்க் பண்ண வைக்கும். ஓகே, ஃபங்க்ஷன் பண்ணாங்க, அதாவது அதோட வேலை, கிட்னியுடைய வேலை கல்லை வெளியேற்றுறது, பண்ண மாட்டேங்குது, அடி ரெண்டு அடி மாதிரி பண்ண சொல்லுது. அதுதான் வந்து ஓகே. அடுத்து ஸோ இது வந்து ஸ்டோனுக்காக நீங்க பண்ண
அதாவது ஒரு வாட்டி போட்டால் போதுமா இல்லை டெய்லி
வெரி குட், சரியான கேள்வி. அதாவது கல்லு வரந்துறை வரும் வரை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
வரும் வரை
எப்ப வருதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கணும், வந்துச்சா வந்துச்சா அப்படிங்கணும். அப்ப அதிகபட்சம் 7 நாள் சொல்லியிருக்கேன்ல, ஏவரி அது 5 to 5 போட்டீங்கன்னா kidney அதிகமாக வேலை செய்யறாங்க, சிறப்பாக வேலை செய்யற போட்டீங்கன்னா சொன்னா இது சீக்கிரம் வந்துடும்.
எவ்ரிடே ஈவினிங்.
ஈவினிங் 5 to 6 போடணும். அப்பதான் kidney நம்ம ஆர்கன் கிளாஸ் எப்படி அதிகமாக வேலை செய்யற நேரம் அந்த போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, 7 நாள் அதிகபட்சம் 7 நாள் 1 ஹவர்ல இருந்து 7 நாள்ல கட் வந்துடும். ஆசிய சப்ளிமெண்டா நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்க அந்த வாழைத்தண்டு ஜூஸ் இருக்குல்ல, அதை குடிச்சுக்கலாம். வாழைத்தண்டு நிறைய குடிக்கூடாது, ஹீமோகுளோபின் குறைஞ்சு போயிடும். வாழைத்தண்டு ஜூஸ் 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பிட்டா போயிடும், போதும். அடுத்து வந்து முள்ளங்கி சாறு இருக்குல்ல, முள்ளங்கி வெள்ளை முள்ளங்கி எடுத்து வந்து அதை குடிச்சாலும் கல் வெளில வரும். இதை பண்ணிட்டு அது இல்லைன்னா மருத்துவருடைய ஆலோசனையின்படி சிஸ்டோன் அப்படின்னு இருக்கு ஆயுர்வேத மருந்து, ஜண்டு பாம்பு போடுறான், சிஸ்டோன் பேரு, சிஸ்டோன் அப்படின்னு பேரு.
அந்த சிஸ்டோன் மாத்திரையை வாங்கி போட்டாலும் சைட் சப்போர்ட்டா இருக்கும். இப்போ இது போட்டாலே நீடில் போட்டாலே வந்துடும். நீங்க ஒருவேளை அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக மாற்றி சொல்லணும்னாங்க இதை போட்டாங்க. Okay, thank you. அடுத்து வந்து பாலியூரியா. அடுத்த நோய் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பாலியூரியா. பாலியூரியா என்னென்ன? பாலியூரியா என்னென்ன? நிறைய, வெரி குட். நிறைய யூரின், அடிக்கடி யூரின் போடுது, அதிக சிறுநீர் பெருக்கு. யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? சுகர் பேஷண்ட்டுக்கு வரும். ஏன் சுகர் பேஷண்ட்டுக்கு வருது? ஏன் அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பாவம் சுகர் பேஷண்ட் ஏன் வருது? யூரியா Urea excess ஆகுது.
Urea excess.
Very good. Urea excess இருந்துட்டு போதே, அதான் இருக்குது, ஏற்கனவே இருக்குது, இந்த 2% இருக்குது, ஒரு 3% வந்து இருந்துட்டு போதே. நம்முடைய அந்த கிட்டியோட நாலேஜ், அறிவாற்றல், அது அடிக்கடி யூரின் போட வைக்க சொன்னால் அந்த கிட்டியோட நாலேஜ் என்ன பண்ணுது? தேவையில்லாத கழிவுகளை ஒருபோதும் நமது உடம்பு வச்சுக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்ப சாதாரண 22% இருக்கணும், 3-4% இருக்கு, ரொம்ப தேவையில்லாத டப்புன்னு போயிடும். அதான் வந்து காரணம். அப்ப நல்லதா கெட்டதா? நல்லது. அப்ப நீங்க வந்து சுகரை குறைக்கிறது தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். நீங்க வந்து நல்லா பண்றது அது பண்ணிருக்கு. இப்ப அடிக்கடி இங்க குப்பை வருது, கூட்டினா ஏன் அடிக்கடி கூட்டுற? காலைல வந்து கூட்டணும், ஏன் மத்தியானம் 9 மணி கூட்டுற அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. அது மாதிரி இது வந்து என்ன பண்ணுது? கழிவுகளை வெளியேற்றம் செய்கிறது. அப்ப நீங்க kidney க்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா, சாரி டயபெட்டிக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பாலியூரியா சரியா போயிடும். ஓகே, அது ஒண்ணு. அது மாதிரி அப்படி அடிக்கடி இதுல பாலியூரியா சுகர்லாம் கிடையாது, அடிக்கடி போகணும்னு சொன்னால் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒண்ணு வந்து சென்ஸ் கண்ட்ரோல் இல்லாம இருக்கும், நர்வஸ் கண்ட்ரோல், இந்த சென்சரி ஃபங்க்ஷன் மோட்டார் ஃபங்க்ஷன் இல்லாம தானா போறது அடிக்கடி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிராமங்கள் எல்லாம் பேசிட்டே போவான், ஒரு ஆள் யூரின் உட்காரும், எல்லாரும் உட்காருவான். இது வந்து சைக்காலஜிக்கல் பாத்திருக்கீங்களா? அப்பதான் யூரின் போயிருப்பான், ஒருத்தவங்க உட்காந்து எல்லாம் உட்காரான். இது வந்து சென்சேஷன். ஓகே, இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் ஆண்களை விட பெண்களை விட ஆண்களை பெண்களுக்கு வந்து யூரினை தாங்குற திறன் இயற்கையிலேயே அதிகமாக படைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த இது இல்லாததுனால. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த யூரினை அடக்கி அடக்கி வந்தா போகணும், அடக்கி வச்சுக்கிறது வச்சுக்கிறதா அந்த கல் உருவாகிறதுக்கு காரணம் வந்து அதுதான் மெயினா. kidney ஃபங்க்ஷன் வந்து மால் ஃபங்க்ஷன் பண்றதுக்கு இதுதான் காரணம். அப்ப யூரின் வச்சு டப்புன்னு போயிடும், கம்ஃபர்டபுள் இருக்கு அப்ப. ஓகே, அது ஒரு விஷயம். அடுத்து அனியூரியா அப்படின்னா என்ன? இதை கட் பண்ணி நாள் முதல்ல சிறுநீர் பெருக்கு பாலியூரின் அதிகமா சிறுநீர் போறது, இப்பதான் யூரின் போகாம இருக்கிறது. இந்த அனியூரியாங்கிறது யூரின் போகாம இருக்கிறது. இது யாருக்கு அதிகமாக சொன்னால் ஆண்களுக்கு அதிகமாக வரும். ஏனென்று சொன்னால் அந்த யூரின் எத்தனை சென்டிமீட்டர் சொன்னேன்?
ஆண்கள் எத்தனை சென்டிமீட்டர் சொன்னேன்? 20 சென்டிமீட்டர் சொன்னேன். இப்ப ஆண்களுக்கு வந்து நம்ம வயசு ஆக ஆக அடி வயிற்றுல இந்த ரெண்டு பகுதியில என்ன ஆகும் சொன்னால், ஆண்களுக்கோ பெண்களுக்கோ என்ன ஆகும் சொன்னாக்கா நிறைய ஃபேட் டெபாசிட் ஆகும். அப்ப அது கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். அதனால அங்கே பிராஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ்மெண்ட் ஆயிரும், வீக்கம் ஆயிரும், என்லார்ஜ்மெண்ட். இந்த கிளாண்ட் இருக்குல்ல இல்ல அடி வயிற்றுல அது வந்து என்லார்ஜ்மெண்ட் ஆயிரும். எல்லாமே ஆனதுக்கு பிறகு அந்த என்ன பண்ணும், அந்த யூரேட்டரை அழுத்திரும். ஓகேயா? நல்லா போற டியூப்ல நீங்க அழுத்துறீங்கன்னா யூரின் போமா? போகாதுல. அப்ப யூரின் வராது. அதுக்கு வந்து best treatment. So we are successfully treating so many patients. At present கூட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இது 40 வயசுல 50 வயசு, 40 வயசுல 50 வயசுல இருந்து எல்லா ஆண்களுக்கும் வரக்கூடியது. கவலைப்படாதீங்க. நீங்க போனீங்கன்னா டியூப் போட்டு அது என்னது கேத்தட்டர் உள்ள விடுவாங்களே, அதை போட்டுட்டு இன்னும் செயற்கையாக எடுப்பாங்க. வேண்டாம், இன்ஃபெக்ஷன் ஆயிரும், வலிக்கு போக்குவரத்து இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒண்ணுமே வேண்டாம். எதை போட்டு சொன்னால் நேரா 2 2 ST30 bilateral, 2 ST30 bilateral, K3 K10 UP40. இத பொன்ற இங்க பாத்தீங்களா? இப்ப இத வந்து நீங்க பண்றப்ப என்ன சொன்னால், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா? Hello, are you with me? Are you with me? Hello, are you with me? Hello, எல்லாம் கவனிச்சிட்டீங்களான்னு கேட்டேன். இங்க பாருங்க, இப்ப இங்க வந்து தான் இந்த இங்க வந்து என்ன ஆகும் சொன்னால், இந்த ஏரியாவில் வந்து நிறைய என்ன ஆகும்னா ஆண்களுக்கோ பெண்களுக்கோ வயசு ஆக ஆக ஃபேட் டெபாசிட் ஆகும். ஓகே, அது ஒண்ணு ரீசன். ரெண்டாவது வந்து இங்க இருக்க கிளான்ஸ் இருக்கு, சிக்கல் ப்ராஸ்டேட் கிளாண்ட், சிக்கல் சுரப்பிகள் இருக்கும். அந்த சுரப்பிகள் வந்து எல்லாம் என்லார்ஜ் ஆயிரும். அப்ப என்லார்ஜா இருக்க ஆனதுக்கு பிறகு வர்ற யூரேட்டருடைய யூரேட்டர்ல வந்து என்ன ஆகும், இதை வந்து அழுத்திரும். இப்ப அழுத்துறப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா யூரின் போறது வந்து சொட்டு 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 மூத்திரம் போனா வராம இருக்கலாம். இந்த சின்ன பசங்க பாத்தீங்கன்னா விளையாடுவாங்களே, இங்க அடிச்சு நான் இங்க போவோம், யூரினுடைய ஃபோர்ஸ். ஆனா இப்ப வயசாக என்ன பண்ணுது, வயசாக அந்த டிஸ்டன்ஸ் கம்மியாயிருதுல. அப்ப இந்த வியாதி எப்படி குணப்படுத்துறது என்று சொன்னால், இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும் பண்ணாதீங்க, ஒண்ணும் பண்ணாம எப்படி தெரியா போகும் கேட்காதீங்க. இங்க இது ரெண்டும் ரெண்டும் இங்க வந்துட்டு ST30 5 letter ரெண்டு பக்கம் போட்டுருங்க. இன்னும் தேவைப்பட்டாங்கன்னா லோக்கல் பாயிண்ட் அடிச்சு விடுங்க, ஒன்னும் பிரச்சனை ஒன்னும் ஆகாது. லோக்கல் பாயிண்ட் அதுக்கு ஆசிஸ் பாயிண்டா அடிச்சுட்டீங்கன்னா பார்த்தா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே, இதுதான் இதுக்குள்ள சிகிச்சை. இந்த சிகிச்சை முடிஞ்சு போச்சு. உங்க அப்பாவுக்கு வர பிரச்சனை பாலன்னு ஒருத்தர் இருக்கார் இங்க கேரளாவில், பாலக்காட்டுல, பாலக்காட்டு பாலன். அவருக்கு யூரின் அடிச்சுட்டு அனியூரியா, யூரின் போக மாட்டேங்குது. கையில் எடுத்து வச்சிருக்காரு ரெடியா. கயிறு இருக்குல்ல, எந்த கயிறு? ஏன் மாட்டேங்கிறது, அவ்வளோ வலி, யூரின் போக மாட்டேங்குது, கொரோனா பீரியடு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பொண்ணு ஃபோன் பண்றாரு. குருஜி, குருவே, இந்த மாதிரி எனக்கு யூரின் போக மாட்டேங்குது, கயிறு is ready, அதெல்லாம் ஏதாச்சும் ஒரு வைத்தியம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பலன் 2 ST35 நான் போட்டுருங்க. போட்டுக்கிட்டு இது மாதிரி கோம்பு இருக்குல்ல, கோம்பு, அந்த கோம்பு எடுத்து இங்கெல்லாம் வந்து நல்லா ப்ரெஷர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு ரெண்டு போட்டு கோம்பை பண்றாரு. யூரின் அவுட் வெளில வந்துச்சு. கடவுளே தெய்வமே, என்ன தெய்வமே, எப்படி தெய்வம், நெய்வேலியில இருந்து இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி எனக்கு யூரின் போச்சு தெய்வமேங்கிறார். நான் இப்ப சொல்றேன், நான் ஃபோன் பண்றேன், நீ கேளுங்க யாராச்சும் ஒரு நாள், சார் அவர் டாக்டர் பொண்ணு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் கடவுள் சார். கடவுள் கிடையாது, கடவுள் சொல்லிட்டு கடவுளுக்கு மேல சார். ஏன்னா கடவுள் பேசாது, பொண்ணு பேசுவார். ஓகே, கடவுள் நேரா வராது, பொண்ணு நேரா வருவார், கடவுளுக்கு மேலே அப்படின்னு சொல்றேன். நான் போன் நம்பர் தனிப்பட்ட முறையில் கேளுங்க அவரை. அது மாதிரி இன்னொருத்தர் இருக்கார், பாலத்தேசர். அவர் ஃபோன் பண்றாரு, சார் யூரின் வந்து விட்டு விட்டு வருது சார், விட்டு விட்டு வருது, ரொம்ப வலியா இருக்கு சார். அது என்ன பண்ண தெரியுமா, தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க மருத்துவர்கள், அதனால நான் ரொம்ப இதாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. அது என்ன பண்ண சொன்னால், நம்ம பெனிஸ் இருக்குல்லையா, ஆண் உறுப்பு இருக்கு இல்லையா, அந்த ஸ்கின் இருக்குல்ல, அந்த ஸ்கின்னை பிடிச்சிக்கிட்டு டேப் வாட்டரை வந்து வேகமாக திறந்து விடணும். அது ஒரு டெக்னிக், புரியுதா? வேகமாக திறந்து விடுறது ஒன்றாவது டெக்னிக். ரெண்டாவது டெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆரிஜின் இருக்குல்ல, ஆரிஜின், அந்த ஆரிஜின் வந்து வாட்டர் வந்து ஃபோர்ஸ் அடிக்கணும். அடிச்சா அது மாதிரி அடி அப்படின்னு சொல்லி, என்ன தெய்வமே ரொம்ப சிம்பிள் டெக்னிக்கா சொல்லி தரீங்க சொல்லி அடிச்சா அடுத்த 15 மினிட்ஸ் ஃபோன் பண்றாரு, சார் யூரின் ஃப்ரீயா போயிடுச்சு, யூரின் ஃப்ரீயா போயிடுச்சு. ஓகே, ஸோ இது அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த ஹெல்த் டேப் இருக்குல்ல, ஹெல்த் டேப் ஃபோர்ஸ் ஆகும்ல, அங்கே வச்சு அடிச்சிருக்காரு, ஃபுல்லா யூரின் வந்துச்சு. ஸோ இது மாதிரியான சிம்பிள் சிம்பிள் இயற்கை வைத்தியமாக நீங்கள் செய்து கொள்ளலாம்.
நேசம் நேயர்களே வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நமது சேனலில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நிறைய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.